அப்புறம் விழுப்புரத்துக்கு தான் நானும் போகணும்னு நினைக்கிறேன்.
பேசுமா.
குழந்தை பிறக்கிறார் யாருக்கு? அதுக்குள்ளயுமா முட்டிக்கிட்டு இருக்கா? சரி சரி, எங்க பிறந்தா ரைட். நீங்க என்ன கிழமை? இன்னைக்கு என்ன கிழமைன்னு கேட்டேன்.
நேத்து என்ன கிழமை? நேத்து என்ன கிழமை?
இன்னைக்கு உண்மையில என்ன கிழமை? இன்னைக்கு வியாழக்கிழமை. நாளைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
இதை தூக்கி பாரு.
வெள்ளிக்கிழமை. நீ பேசாடி எங்க அப்புறம் இளையராஜா குரல் அப்படியே கேட்டுட்டாடு. இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை. நம்ம எல்லாரும் எங்க போறோம் தெரியுமா? காடு, மலை, காட்டுக்குள்ள புதர். இந்த புதருக்குள்ள போய் நம்ம எல்லாரும் சேர்ந்தோம்னா அந்த புதர் என்ன ஆகும்? அதனால அப்படிலாம் இல்லாம இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. நம்ம இன்னைக்கு எங்க அப்பா வந்து மிகப்பெரிய பொறுப்பேட்ட ஒப்படைச்சிருக்காரு. ஆமா, என்னட்ட மட்டும் யார்கிட்டயாச்சும் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காரா? என்கிட்ட மட்டும் தான் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நம்ம எல்லாரும் சேர்ந்து காட்டுக்குள்ள போகணும், காவல் பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு. அவர் முன்னாடி சொல்லிட்டு எங்க போனா தெரியுமா? இதுக்குதான் எனக்கு வர வர அப்பாவை பிடிக்கிறதே இல்லை. நான் ஒருத்தி இருக்கிறப்ப இப்படி செய்யலாமா? அவரு கொஞ்சம் கூட வர வர பெரிய மனுஷன்ற இதே கிடையாது. என்ன காரணம்? நான் இருக்கிறப்ப அம்மாட போயிட்டேன். அம்மாட்ட போலாமா? என்னையும் கூட்டிக்கிட்டுல போனோம். அவர் ஏன் பேசாட்டி சொல்லிட்டு அவர் பேசாட்டி போயிட்டார். இதனால மனசு ரொம்ப வருத்தமா இருக்கு. அவர் இஷ்டத்துக்கு அம்மா இருக்காங்க, அம்மாட்ட போயிட்டார். நான் யார்? நானும் அப்படிதான் நினைக்கிறேன். காதலிக்கணும் காதலிக்கணும், கண்டிப்பா இன்னைக்கு எப்படியாச்சும் ஒரு காதலை பண்ணிடணும்னு நிறைய ஆசை. விடவே மாட்டேன். காதல்னா உங்களுக்கு தான் பிடிக்குமா? எனக்கு காதல்னாவே கடுப்பா வரும். எனக்கு வந்து எரிச்சல் இதா இருக்கும். அப்படிலாம் கிடையாது. நல்ல காதலும் இருக்கு, சொல்லாத காதலும் இருக்கு. சொல்லாமலே அது மாதிரி சொல்லாத காதலுக்கு தான் மதிப்பு அதிகமா இருக்கு. அப்படியா? இந்த மாதிரி நான் கேள்விப்படவே இல்லையே. சொல்லாமே பல வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இருக்கட்டும், இருந்தாலும் அந்த மாதிரிலாம் இல்லாம நம்ம எப்ப யாருமே ஆசைப்படுறோம், கண்டிப்பா நம்ம அப்படியே அதை அப்படியே அவங்க சொல்லிடணும். உண்மைதானே? நீங்க யாராச்சும் காதலிக்கிறீங்களா? ஆள் கிடைக்கலையா? என்னங்க இவ்வளவு கூட சரணா ஆள் கிடைக்கலையா? சொல்லுங்க. நான் என்னங்க கண்ட நாய்க்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு என்ன உங்களுக்கு வார்த்தை எனக்கு தெரியும்.
ஆனா கண்டிப்பா நான் இருக்கிற நம்ம எல்லாரும் சேர்ந்து நீங்க காதல் பண்ண போறோம். ஆமா, நீங்க எல்லாம் ரெடியா இருக்கீங்களா? நீங்க எல்லாம் ரெடியா இருக்கீங்களா? என்ன காதல் பல்கான காதலா இருக்கும் போல, பல காதலை பார்த்த மாதிரி இருக்கேன். இருக்கும், நம்ம எல்லாரும் சேர்ந்து காதலிப்போம். எங்க இந்த பெட்டிக்காரர் மட்டும் கணக்குல சேர மாட்டேங்கிறாரு, என்ன பண்றது?
ஏய், நான் தான் ஒண்ணு நினைச்சிட்டே இருக்கேன், சேர மாட்டேங்கிறேன்.
என்ன காதலிக்கிறீங்களா இல்லையா? ஒரு கொஞ்ச நாள் வண்டி வேற பக்கம் போகும், வேற பக்கம் பாத்தி விட்டுருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ச்சே, எப்படி நினைக்கிறீங்க? உன்னை தவிர யாரும் எனக்கு
என்னை தவிர நீங்க யாரையும் நினைக்க கூடாது. அதனால உங்களுக்கு தெரியும் நான் யாரை நினைக்கிறேன்னு. காதலிக்கிறது யாரும் தெரியும். நீங்க எல்லாம் சேர்ந்து காதலிப்போம். வாங்க காதல் பண்ணுவோம். காதல் பண்ண ரெடியா இருக்கீங்களா?
வரவா?
வாங்க. எப்ப வருவீங்க? கண்டிப்பா பாடுங்க. எங்க வாத்தியாருக்கு பிடிச்ச மாதிரி காதல் பண்ணுவோமா? அந்த கருத்த மச்சான் உனக்கேத்தா அக்கா தாத்தா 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 தாத்தா. கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறீங்க கருத்த மச்சான்.
நினப்பிருக்கா உனக்கு மட்டும்
நான் நெடுநாளா காத்திருக்கேன் கருத்த மச்சான். கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறீங்க கருத்த மச்சான். நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு மச்சான், நான் நெடுநாளா காத்திருக்கேன் கருத்த மச்சான். நீ கொடுத்த உனக்கு முத்தம் நித்தமும் என்னை இழுக்குதையா, இல்லாத வாழ்க்கைய நான் இல்லை என்று நினைக்கிறேன். கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். வெள்ளி முளைச்சிருச்சு, விடிய கோழி கூவிருச்சு, அள்ளி மலர்ந்திருச்சு, அரளி மட்டும் பூத்திருச்சு. வெள்ளி முளைச்சிருச்சு, விடிய கோழி கூவிருச்சு, ரத்தனத்தானா தந்தானா ரத்தனத்தானா தந்தானா. அள்ளி மலர்ந்திருச்சு, அரளி மட்டும் பூத்திருச்சு, ரத்தனத்தானா தந்தானா தந்தானா.
உன் மடியில் சாய ஏன் ஒத்திக்கிட்டாச, உன்னை விட்டா வேற யாரு இருக்கா பேச, உன் மடியில் சாயவே ஏன் ஒருத்திக்கிட்டாச. கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறீரே கருத்த மச்சான்.
செவத்த புள்ள, செவத்த புள்ள, செவத்த புள்ள, நான் தேடி சொல்ல உனக்கு இப்ப வார புள்ள.
நினைப்பிருக்கா அப்பெல்லாம் என் மச்சான மனசுக்குள்ள நினைச்சிருக்கீங்க. ஏன் அப்படி நினைச்சிருக்கீங்க? ஏய், அது உனக்கு இருக்கு, அதை எடுத்து பார்த்துக்க. நான் வந்துட்டேன். அழகுன்னு அழகு, அப்பேற்பட்ட அழகு. இந்த வட்டாரத்தை நீங்க அப்படி கணக்கு பண்ணி கூட பார்த்துருக்க முடியாது. அப்படி விரல விட்டு என்ன அப்படின்னா அப்பேற்பட்ட பொம்பளைய பார்க்க முடியாது.
வர சொல்லு பாப்பா.
உண்மையிலேயே சொல்றேன், பொம்பளை இல்லை, இவ பொம்பளையே கிடையாது, பூலாந்தேவி.
அப்பப்பா மருமகனே எப்ப நீங்க வந்தீங்கல?
ஆத்தாடி ஆத்து. அப்பா மருமகனே எப்ப நீங்க வந்த ஐயலா, கரியறி வந்த ஐயலா, ரயில் ஏறி வந்த ஐயலா, சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
ஆரியரி வல்ல மாமி, ரயிலேறி வல்ல மாமி. அவளாடி ரோனி.
இல்ல இல்ல பேசு, வேணாம்னு சொல்லல. இல்ல இல்ல நான் எதுக்கு கோபப்பட போறேன்? காப்பி தண்ணி போடட்டுமா, டீ தண்ணி போடட்டுமா?
காப்பி தண்ணி போடட்டுமா, டீ தண்ணி போடட்டுமா?
காப்பி தண்ணி போடட்டுமா, டீ தண்ணி போடட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
காப்பி தண்ணி வேணாம் மாமி, டீ தண்ணி வேணாம் மாமி.
என்னப்பா? நான் காணாம தேடிக்கிட்டு இருந்தேன்.
அப்படியே குள்ளார வச்சிரு, அப்புறம் வாங்கிக்கிறேன்.
இந்த மயத்திலே இத்தனை ஊக்குண்டா?
ஆமா, மண்டை மயத்திலே அம்மட்டு ஊக்குனா அப்ப
கொடுக்குத்துற முண்டை
இந்த ஆள் அடிக்கிறேன் பாரு மண்டையில. ஆனா உண்மையிலே சொல்றேன், இங்க வா. இல்லைங்க வாங்க. ஆமா, நான் பூலதள்ளி முண்டை என் பூளைய பூரா அலசிக்கிட்டு உன் வாயில ஊத்துனேன். மண்டை குழம்பு வைக்கட்டுமா? மண்டை குழம்பு வைக்கட்டுமா?
சொல்லு. அது வேணா கொச கொசன்னு இருக்கேன். வேணா இந்த குழம்பு கொச கொசன்னு இருக்கும்.
நீ திண்டு தாண்டா இப்படி கிடக்குற. ஏப்பா சிவஞானா, அது அப்ப பாத்துருக்காப்புல.
அது இருள் அடிச்சிருந்தேன்.
என்னத்த சொல்றது?
என்னத்தையாவது சொல்லு.
எப்ப சிவஞானா போச்சு,
என்ன போச்சு?
அங்கேயும் பீஸு இங்கேயும் பீஸு, ஒண்ணுமெல்லாம் போச்சு பாஸ். சரி இருக்கணும், நன்றி வணக்கம். எப்ப பேச்சு பேச்சாதான் காரியத்துல ரெண்டா இருக்கணும்.
ஆமா ஆமா
என்ன எப்ப பாலச்சந்திரன், நான் ஆள்ல குறைச்சலா இல்ல ஆள உன் துருத்திய மூடணும்.
சொல்லுத்த. ஏய் நீ பேசலா.
ஏன் பேசு பேசு. ஏய் மூத்திர அப்புறம் வரும். ஏப்ப சிவஞானா, ஏப்ப சிவஞானா, சிவஞானா, உன்னைய பேச வேண்டாம் சொல்ல, உட்காரு.
ம்
எப்ப சிவஞானா, நான் எப்படி இப்போ?
சூப்பர்.
எப்ப முருகு என்ன சாமி
சொல்லுதா. ஆளு என்ன லட்சணம் 8 லட்சம் உன் முகத்துல நக்குன்னு நிக்குது. எப்படி
நக்குண்டா? நக்குன்னு இல்லை, நச்சுன்னு சொல்லு.
நச்சுன்னு சொன்னேன்.
எப்ப
ஆமா, என்ன இப்படி நகையெல்லாம் போட்டிருக்கியா? நகைக்கடைக்காரன் வச்சிருக்கியா?
இப்ப இப்படியா இந்த பயிலெல்லாம் நம்ம வச்சிருக்கலாமா? நாயக்கடக்கா வச்சிருக்கேன் நான். அப்படியா?
ஆனா இன்னொன்னு தான், முத்தரம்பு செல்ல மாதிரி இருக்க ஆள் நல்லா இருக்கிறதால தான் சொல்றேன், அதுக்கும் மறைக்கிற. ஆமா, என்ன மூக்குள்ள கேசரி முக்கத்தியா? ஆத்தாடி ரெக்க மசல் வேற வந்துடும் உனக்கு இதுல.
எப்ப முருகு எப்படி?
எப்படி போவாங்கிட்டு எனக்கு தான் டவர் கிடைக்கலையே.
ஏய் யாருக்கு உனக்கு கிடைக்கல? அதுக்கு நான் நம்பேன்.
அதான்
அதுக்கிட்ட இப்ப பாலச்சந்திர பார்த்துட்டேன்.
அவர் நல்லா வச்சு செய்வார்.
இருந்த சுடப்பத்தை பூரா காணா, சுடப்பத்தை பூரா மேல இப்ப கழுத்துல விடுறத பூரா காணா.
எதை ஏன் வச்சுக்கண்டி? ஏன் கணந்த வச்சிருக்கேன்?
எங்க அப்ப நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு. இது காமிச்சாதான் கேட்பியா?
இப்பதான் நல்ல அம்சமா இருக்கு.
செருப்போடு.
பத்தியா அப்படியே வந்துட்டு
ஏத்தா இவ்வளவு லட்சணமா இருக்கியே, எந்த கடையில அரிசி வாங்குற?
ஏன்
இல்ல இவ்வளவு அழகா வரலையே எங்களுக்கெல்லாம் மூஞ்சி, உனக்கு மட்டும் அப்படியே அப்படியே இஞ்சி திண்ட குரங்கு மாதிரியே இருக்கு. எப்படி?
இஞ்சி தின்ற குரங்கு மாதிரி. சீச்சி, உன் பழக்க வழக்கமா சுத்தம் இல்லையே.
அப்ப நான்
ஏன் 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 இரு கொஞ்ச நேரம். இன்னைக்கு என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. நந்தவனத்துல போய் ஆடி பாடி சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி அந்த மனுஷன் சொல்லிட்டு போயிருக்கிறாரு. இந்த இடத்துக்கு நானும் வந்துட்டேன். இந்த இடத்துல அம்மா வள்ளி அம்மா வர இருக்கிறாங்க. அதுக்கடுத்து இன்னொருத்தர் இருக்கிறாப்பு, அவதான் டொக்கர டப்பா 74. அவளும் வருவா வரு அரேபியா குதிரை. அடியே
வாடி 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 வாடி.
எப்பயுமே உன்னை விட்டுட்டு பிரியவே கூடாது.
எப்படி பக்கத்துல நின்றாலும் அழகு இந்த ஆத்தாளுக்கு மாதிரி அழகு உனக்கு இருக்கா? சொல்லு.
ஆஹா, உண்மையிலே எத்தனை பேர் அழகா இருந்தாலும் இவ அழகுக்கு ஈடாக முடியாது. அவ சேலை மடிப்பு, அவ இடுப்பு, அவ இதோ அழகு, அவ உலட்டழகு, அவ பொட்டழகு.
இப்படி இல்ல இல்ல இப்படி என்னை தடவி தடவி பாதிக்கு மேல போயிருச்சு.
நான் அப்படிப்பட்டவன்.
யாரு?
நான்
ஆத்தாடி உத்தமி.
உண்மையே சொல்றேன்,
இல்ல இல்ல உத்தமி பத்தினி ஒரு சொல்லு வாசகி.
அது வந்து உனக்கு தாண்டி தெரியும்.
சரி,
அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம ரெண்டு பேரும் சேராம சேரும், கூடாம கூடி.
ஆமாடி
நான் ஒரு உண்மையை கேட்டா நீ கண்டிப்பா சொல்லுவேன்.
கண்டிப்பா சொல்லுவேன்.
பொய் சொல்ல மாட்டேல, ஏன்டா மறைக்க மாட்டேல.
ஏண்டி உன்கிட்ட போய் இரு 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 உன்கிட்ட என்னைக்கு நான் மறைச்சிருக்கேன்?
நான் வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு? அப்ப திறந்துட்டு காட்டிடுவியா?
மூதேவி தும்மி தொலைச்சிருச்சு போ.
நான் சொல்றேன் கேளு, உனக்கு காட்டுறேன் கண்டிப்பா. நீ காட்டணும்னு பாக்குறதுக்காண்டி தான் நீ தும்முனே எனக்கு தெரிஞ்சுக்கோ. நான் சொல்றேன் கேளு, மறைக்காம என்கிட்ட காட்டிடுவேன். நான் வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு? இப்படி ஒரு தொடைய கறி போட டான்ஸ் பண்ண மாதிரியே இருக்கு.
என்ன கரண்ட்
இரு இரு இரு
பொம்பளை ஒரு மஞ்சள் வைக்கப்படாது.
இல்ல நான் கேட்கிறேன், சரி கேட்டதுக்கு அப்புறம் கேட்கிறேன்.
இரு, நான் கேட்கிறேன். இப்ப என்ன சொன்ன? என் காலை பார்க்கையில
கருகி போன டான்ஸ் போற மாதிரியே இருக்கு.
கறி கறி போல டான்ஸ் போற மாதிரி இருக்குது. அது நல்லா தெரிஞ்சுக்க.
உண்மையிலேயே இருக்கா இல்லையா?
இறுதி இப்ப 5 லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டுறோம்.
ஆமா,
5 லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டினாலும்
5 லட்ச ரூபாய் கட்டினா 20 லட்ச ரூபாய் கட்டினாலும்
இரு அடுப்படி கருப்பு தானே.
கண்டிப்பா அடுத்த கருப்பாதான் இருக்கும். அந்த கருப்பு தானே தேடி வருது.
இந்த
சிகப்பா இருந்தாலும் அதை தேடி வருது.
இல்லடி, இன்னொன்னு எவ்வளவு தூரம் சிகப்பாயிரு, அதுல ஒரு மச்சம் இருந்தாத்த ஆத்தாடி அருமையா இருக்கு. அந்த கருப்பு வந்து இதுல ஒட்டணும்.
ஏய்
உனக்கு இருக்கிற மாதிரி அறிவு யாருக்கும் கிடையாது. எப்படி ஒரு வழக்கம்.
சரி, நீயும் பொம்பளை நானும் பொம்பளை.
நான் ஆமா, நான் எப்படி வந்திருக்கேன்னா பாவாடை போட்டு வந்தேன்.
நீ எப்படி வந்திருக்க? எப்படி வந்திருக்க?
பாவாடை இது என்ன பாவாடை?
ம், பாவாடை. இது பாவாடை அடி.
இது பாவாடை தான். அப்புறம் என்ன பாவாடை இல்லாம
அது ஏன் நீ பாவாடை?
இல்ல இல்ல, இரு இரு, இது கொசு வலை.
ஏய், இதெல்லாம் பாருங்க, பேஷன்.
சரி இருக்கட்டும். இப்ப நீ
ஏய்
எதுக்கு பாவாடைன்னு பேர் வந்து தெரியுமா? பாவப்பட்ட வடையை மறைக்குதுல்ல.
உன்னை கேட்டாங்க அப்பா மூடிட்டு உட்காரு. புழுக்கு புழுக்கு வாய்
ஆனா உன்னைய மாதிரி ஒரு மனுஷன்
உனக்கு கூட வடைய தெரிஞ்சிருக்கேன்டா கிண்ணு கோழி மண்டையா.
உலகத்திலே அந்த ஆள் சொல்றாரு பாரு, பாவாடைனார்.
சரி,
பாவாடை நீ சொல்ற, நீ என்ன சொன்ன? இப்ப என்ன சொன்னாப்ல?
பாவப்பட்ட வடையை மறைக்குது.
கிடையாது. பாவாடைன்னா என்ன? பாவம் செஞ்ச வந்து அந்த பாவாடையை பார்க்கணும், அந்த வடைய.
அதனாலதான் நீ பாவாடையே கட்டல.
கொலசாமிக்கு ஆகாது. இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை.
ஆமாடி, கூப்பிடு.
அம்மா கூப்பிடுவோமா? அம்மா அம்மா,
ஏன்னா ஏண்டி
பாத மரக்கல பாயெடுத்து பருக்களை
அம்மா அம்மா
பால்
பத்தினிய பதாத வச்ச
பால் வண்ணம் பால் வண்ணம்
ஓ
அதை சொல்ல மாட்டாங்கல்ல. சரி விடு.
வேண்டாம் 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 அம்மா.
அம்மா.
இருந்தா.